ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதையே நமஹ. சீதாபதியான ராமனை வணங்குவோம். பல திவ்யதேசங்களிலும் வணங்கி வருகிறோம். இப்போது பிரசன்ன ரகுநாத பெருமான். புதுக்கோட்டையிலிருந்து அரிமளம் செல்லும் மார்க்கம் ஆறாவது கிலோமீட்டரில் உள்ளது கடையக்குடி. இத்திருத்தலம் பக்தர்களை எப்போதும் எதிர்பார்க்கிறது. ராமன் சிரித்த முகத்தோடே எப்போது அனைவரும் வருவார்கள், அருள் பெறுவார்கள் என்றே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். இதோ ராமனை சேவிக்கிறோம். பெரிய உருவம். அன்று ராமன் எட்டடி உயரம் இருந்தான். அர்ச்சக சுவாமி ஹாரத்தி பண்ணும் போதே தள்ளி நின்று கொண்டுதான் ராமனுக்கு ஹாரத்தி. இவர் கீழே சிறியவராக உள்ளார், ராமன் மிகப்பெரியவராக உள்ளார். இதோ ராமனுக்கு பல்லாண்டு. அவருக்கு இருக்கிற அழகுக்கு திருஷ்டி சுத்தி போடுதல், ஆலத்தி கழித்தல், அதே போல மாலை பொழுதில் திரு அந்திக்காப்பு சமைத்தல், இது இத்தனையும் செய்ய வேண்டியதே. திருவந்திக்காப்பு திருவந்திக்காப்புனால் அந்தி மாலை பொழுது, காப்பு ஒன்னும் குறவராம நன்றாக இருக்க வேண்டும் என்னும் வேண்டுதல், அதைத்தான் திருவந்திக்காப்புன்னு சொல்லுவார்கள். பெருமான் இப்ப உற்சவம் கண்டருளி புறப்பாடு முடிந்து ஊருக்குள் வருகிறார் என்னால் அப்ப அந்திக்காப்பு நடக்கும். அவருக்கு ஒரு கும்பஹாரத்தி காட்டுவார்கள், கடஹாரத்தி. இந்த ஹாரத்திக்கே பொருள் உனக்கு எந்த குறையும் இல்லாத இருக்கணும். ஒரு குறையும் அவருக்கு வரப்போறது இல்லை. ஆனா நாம ஹாரத்தி காட்டினா அந்த அழகுக்கு கண்ணெச்சில் பாடாமல் இருக்கும். ஆக ராமனை தரிசித்தோம். ஆஞ்சநேய சுவாமி மூலவரையும் சேவிச்சுக்கிறோம். அடுத்து உற்சவமூர்த்தி எழுந்தருளி உள்ளார். ஆஞ்சநேயர் உற்சவரும் சரி, அனைவருமே அத்தியுதம், பெரிய பெரிய திருக்கோலத்தோட உள்ளார்கள். ஆஞ்சநேயர் கைகளை கூப்பிக்கொண்டு ராமனையே வணங்கின வண்ணம். இவரை பார்த்தே நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, பத்தாஞ்சலி புட்டாகிருஷ்டாக நமயித்தேவ வாதினஹ. ஒரு அடியவன் ராமபக்தன் இருந்தால் வணக்கம் மாறாமல் இருக்க வேண்டும், பணிவு உள்ளத்திலும் இருக்க வேண்டும், கைகளிலும் காட்டிக் கொண்டிருக்க வேண்டும். அதைத்தான் ஆஞ்சநேய சுவாமி நடத்தே சேவித்துக் கொள்ளுகிறோம். இவர்களையெல்லாம் தரிசித்த திருப்தியோடே அணை கட்டி முடிக்கப்பட்டது. ராமன் பெரும் சேனையோடே இக்கரையிலிருந்து புறப்பட்டு இலங்கை கரைக்கு வந்து சேர்ந்து விட்டார். இனி அங்க என்ன நடக்கிறது பார்ப்போம். ஏற்கனவே சுகன் பரவ ரூபத்தில் வந்தான். அவனை குரங்குகள் எல்லாம் பிடித்து வைத்தார்கள். அடிக்க வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று ராமன் கூறினார். அவன் இவர்களோடேதான் இவ்வளவு நேரமும் வந்திருக்கிறான், விடுதலை செய்யப்படவில்லை. ஆனால் அடிக்கவில்லை, தொந்தரவு செய்யவில்லை. அவனையும் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம், லங்கை அடைய போறோம், லங்கையனுடைய கோஷங்கள்லாம் சத்தமத்தனையும் கேட்க ஆரம்பிக்கிறது என்னும் போது ராமன் கருட வியூகம் அமைக்கிறார். ஒரு இடத்துக்குள்ள போறோம், பகைவனுடைய பெரும் நாடு.
என்ன எதிர்ப்பு வரும்னு தெரியாதே. அந்த எதிர்ப்பை சமாளிப்பதற்காக தன்னுடைய படையத்தனையும் சட்டென்று கருட வியூகத்தில் வைத்து தயார் நிலையில் இருந்தவுடன் சுகனை விடுதலை செய்து விடு. அவன் திரும்ப தன் அரசனிடத்துல போய் நாம் சொன்ன செய்தியை சொல்லட்டும். மேலும் இப்ப விடுதலை செய்தா அவன் என்ன போய் சொல்லுவான்? அக்கறையில இருக்கிறச்சே விட்டிருந்தா அக்கறையில் இருக்கிறார்கள் என்ன அக்கறை இல்லாமல் சொல்லுவான். ஆனா இப்போ அணை கட்டி இப்புறத்துக்கு வந்துட்டார்கள்னா இன்னும் பயம் அதிகமா இருக்கும். எதிரியோட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கணும்னாலே நம்ம பக்கம் கொஞ்சம் தெம்பா வச்சுக்கணும். கை வலுத்து இருக்கிறச்சே பேசணும்னு வச்சுங்க, அப்ப அவர்களும் ஒழுங்கா மேஜையில உட்கார்ந்து பேசுவா. அதைத்தான் இப்ப சுகனிடத்துல ராமனும் செய்து காட்டினார். ஆட்ட நம்ம அக்கறையில இருந்து இக்கரைக்கு வந்துருவோம், அப்புறம் இவன் அனுப்பிச்சா நடக்கவே முடியாதது, அணை கட்டி தாண்டி வருவது, அதையே ராமன் பண்ணிவிட்டான். அதனால ராவணா இனி சீதையை சமர்ப்பித்து விடு என்று இவன் போய் சொல்லட்டும் என்ன ராமன் அபிப்பிராயம். இருபத்தி நாலாவது சர்க்கம். சா வீரசமிதிராஜ்ஞா விரராஜ வியவஸ்திதா சசினா சுபநக்ஷத்ரா பௌர்ணமாசீவ சாரதி பிரச்சசாலச்ச வேகேன திரஸ்தா சைவ வசுந்தரா. குரங்குகள் குதியோட்டம் போடபடியால் பூமியே நடுங்கித்து இக்கரை தெரிய ஆரம்பித்தது. இலங்கையினுடைய ஒலி காதில் விழுகிறது. தத சுஷ்ருஷா ததஹா ததஹ சுஷ்ருஷாவுகு அக்ருஷ்டம் ததஹ லங்காயாம் கானனௌகசா பேரி மிருதங்க சங்குஷ்டம் துமுலம் லோமஹர்ஷணம். அங்க இருக்கக்கூடிய பேரி வாத்தியங்கள் மற்ற வாத்தியங்கள்லாம் காதுல விழறது. இக்கரையில இருந்து அக்கறை அடைஞ்சுட்டோங்கிறது புரியறது. ஜகாம மனசா சீதாம் தூயமானேன சேத்தசா, மெது மெதுவா அப்படி மினுக்கராப்புல அங்க இருக்கிற வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்ச உடனே இதற்குள் தானே நம் சீதை சிறைப்பட்டிருக்கிறாள் என்று மனதளவில் ராமன் அப்போதே சீதை அடைந்தான். புஷ்பிதைஹி சோபிதா லங்கா வனைச்சித்திர ரதோபமைஹி நானா பதக சங்குஷ்ட பல புஷ்போபகைஹி சுபைஹி. அப்படியே கரையில விதவிதமான மரங்கள் பூக்களா குலுங்கிறது, பழங்களா தெரிக்கிறது. இது இத்தனையே ராமன் கண்டான். உடனே சுக்ரீவனிடத்தில் சொல்லி கரை வருகிறது போல் இருக்கிறது, கருட வியூகத்தை அமைப்பாய். அங்கத சக நீலேன திஷ்டேத் உரசி துர்ஜய. அங்கத பெருமாள் உரசி மார்பு பகுதியில் ஒரு கருட பறவைன்னு ஞாபகம் வச்சுங்கோ. கருட பறவைக்கு தலை இருக்கும், வால் இருக்கும், ரெண்டு பக்க சிறகு இருக்கும், மார்பு பகுதி இருக்கும், வயிறு பகுதி இருக்கும் இல்லையா? அதைத்தான் இப்ப கருட பறவையை அமைக்கிறார் ராமன். அங்கதன் நெஞ்சு பகுதியில் இருக்கட்டும். ஆசிரிதோ தட்சிணம் பார்ஷம் ரிஷபோ ராம வானரஹ, ரிஷபன் என்கிற பெருத்த வானரம் வலது பக்கத்தில் நிற்கட்டும் சிறகில். கந்தஹஸ்தீவ துர்தர்ஷ தரஸ்வி கந்தமாதனஹ, கந்தமாதனங்கிறவன் தன்னுடைய கூட்டத்தோட ஒத்தொத்தருக்கும் பெரும் சேனை. அதுல அந்த தலைப்பக்கத்துல ஒரு சேனையோட ஒரு தலைவர், வலது சிறகு பக்கத்துல சேனையோட தலைவர், இடது சிறகு பக்கத்துக்கு சேனையோட தலைவர் இடது பக்கத்துல இருக்கட்டும். மூர்த்தினி தலைப்பகுதியில் நானும் லக்ஷ்மணனும் ஜாம்பவானும் சுஷேணனும் நிற்கிறோம். அதுக்கப்புறம் வயிற்று பகுதியிலே ரிக்ஷமுக்கியா மகாத்மானஹா குக்ஷிம் ரக்ஷந்து தே திரயா, ஜாம்பவான், சுஷேணன், வேகதரிசியான வானரன், இவர்களெல்லாம் வயிற்று பகுதி, ராமன் தலைப்பகுதி. இப்ப நல்லா பாருங்க, மற்ற பேர் எல்லாரையும் முன்னாடி விட்டுட்டு தாம் பின்னால் நின்று கொண்டு அவர்கள் அடிபட்டு முடிச்ச பிற்பாடு நாம வருவோம். இது இல்ல ராமனுடைய நிலை. முதல் அடிய நாம வாங்குவோம். அப்ப கருடனுடைய தலைப்பகுதியில ராமன் தான் நிற்கிறார். எந்த அடிபட்டாலும் முதல்ல அவர் தான் வாங்கணும். ராமன் மட்டுமல்லர், கீதாச்சாரியன் கண்ணன் தேரோட்டினானே, தேரோட்டி தானே முன்னாடி இருப்பார், அர்ஜுனன் தானே பின்னாடி இருப்பார். அம்புகளால கண்ணன் அடிச்ச அப்புறம் தானே அர்ஜுனன் அடிக்க முடியும். அந்த அம்பு தொலைப்பட்டுத்தான் இப்போதும் பார்த்தசாரதி பெருமான் திருவல்லிக்கேணியில் முகம் முழுக்க அம்பு பொழிந்து காணப்படுகிறார். அதனால தான் பின்னாடி இருக்கிற தலைவர் இல்லை பகவான், தான் முன்னால் இருந்து முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்னு கப்பந்தவிற்கும் கலியே துயிலழாய் என்ன ஆண்டாளுடைய பாசுரம். தேவர்களுக்கு ஒரு ஆபத்தினால் அதற்கு முன்னால் நடந்து அவர்களை ரட்சித்துக் கொடுப்பார். கடைசியா ஜகனம் கபிசேனாயாக கபிராஜோ அபிரக்ஷது, சுக்ரீவன் வால் பகுதியில் இருக்கட்டும், ஏதும் பின்னால் ஆபத்து வராமல் காக்கட்டும். இதோ இந்த லங்கையை பார்த்து விட்டோம், நம்முடைய சரக்கூட்டங்களால் மூடப்போகிறோம். சிகைஹி சிகரைஹி விகிராமை நாம் லங்காம் முஷ்டிபிரேவ வா இதி ஸ்ம ததிரே சர்வே மனாம்சி ஹரிபுங்கவாக. அதை பார்த்த உடனே அப்படி நடுக்கடல்ல எழுந்திருக்கிற ஒரு ஆகாசப்பட்டமாட்டம் விளங்கித்தான். நம்ம கை முட்டியாலேயே அடிச்சு தூள் தூளாக்கிடுவோம் என்ன குரங்குகள் நினைத்தார்கள். ராமன் ஆணையிட்டார், சுகனை விடுதலை செய். ததோ ராமோ மகாதேஜாக சுக்ரீவம் இதம் அப்ரவீத் சுவிபக்தானி சைன்யானி சுகயேஷ விமுச்சியதாம். நம்ம சைன்யத்தை சரியா இப்ப ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டோம், இனிமே அவனை விடுதலை பண்ணலாம். நேரா அவன் ராவணனிடத்துல வந்தான். ஒப்பாரி தான். அவன் அழுது, ராவணா வேண்டவே வேண்டாம், உனக்கு ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு இப்போ. ஒண்ணு சீதையை கொடுத்துடு, இல்ல சண்டையை போட்டு உயிரை விடு, ரெண்டுல ஒண்ணுதான் உனக்கு இருக்கிற மார்க்கம். ராவண பிரஹசன்னேவ சுகம் வாக்கியம் உவாச்ச. வந்து சேர்ந்த சுகனை பார்த்து சிரிச்சுட்டே ராவணன் கேட்டார், என்ன கையெல்லாம் ஒடுங்கி கட்டப்பட்டு வர, உன்னுடைய இறகுகள்லாம் பிஞ்சு போயிருக்கே, என்னதானே சிக்கி கொண்டாயா, நம்ம பெருமை அவள்கிட்ட சொன்னியா அப்படின்னு எகத்தாளத்தோடு கேட்டான். அவன் கைகூப்பி கொண்டு பதில் சொன்னான், இங்கிருந்து அக்கறைக்கு போனேன், என்ன வானரங்கள்லாம் பிடிச்சிட்டார்கள், கட்டின போது ராமன் என்னை துன்புறுத்த கூடாதுன்னு சொல்லிட்டான், நான் ஒச்சனா போயிருந்தாலும் தூதன்னு சொன்னதை நம்பினான். நீ சொன்ன செய்தியை சொன்னேன், சுக்ரீவன் இந்த செய்தி சொன்னான், என்னையும் கூடவே கூட்டி கொண்டு வந்தார்கள். இப்ப எனக்கு தெரிஞ்சு உனக்கு ரெண்டுல ஒரு வழிதான் இருக்கு. சீதாஞ்சாஸ்மை பிரயச்சாசு யுத்தம் வாபி பிரதீயதாம். ஒன்னும் சீதையை கொண்டு போய் சமர்ப்பித்து விடு, இல்ல சண்டை போடு, ரெண்டுல ஒன்னத்தான் நீ சூஸ் பண்ணிக்கணும் யதிமாம் பிரதி யுத்தே ரன்னு தேவ கந்தர்வ தானவாக நைவ சீதாம் பிரதாஸ்யாமி சர்வலோக பயாதபி. வந்தது கோபம் ராவணனுக்கு. யாரை பார்த்து என்ன கூறுகிறாய்? நான் ஒருத்தரிடத்தில் அடிபணிந்து போய் சீதையை கொடுப்பதா? இதுவரை என் பாணத்தின் தீவிரத்தன்மையை ராமன் கண்டதில்லை. ஏதோ பிக்ஷை எடுப்பவனைப் போல சுத்தி வந்திருக்கிறான். இப்பதான் இனிமே ராவணனார்னு பார்க்க போகிறான். இந்திரனோ சந்திரனோ குபேரனோ என் முன்னால் நின்னதில்லை. இனி ராவணனுடைய வலிமையை பார்ப்பீர். வசந்தே புஷ்பிதம் மத்தா பரமராயிவ பாதபம் நச்ச தாசரதிர்வேத தேனமாம் யோத்தும் இச்சதி. என்னை பத்தி தெரியாதனாலே ஏதோ சிறுவன், பன்னெண்டு வயசுதான் படிச்சான், பன்னெண்டு வருஷம் கல்யாணமாகி வாழ்ந்துட்டான், இப்ப வயசே முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது தான். அவனுக்கு என்ன தெரியும் என்னுடைய மகாத்மியம்? என்னுடைய அம்புகள் இப்போது புறப்படும். எப்படி நல்ல வசந்த காலத்தில் பூவை நோக்கி தேன் வண்டுகள் வருமோ அதை போல என் அம்புகளெல்லாம் ராமனை நோக்கி போகும் பார். ந வாசவேனாபி சஹஸ்ர சக்ஷுஷா யுத்தேஸ்மி சக்கியோ வருணேன வா ஸ்வயம் யமேன வா தர்ஷயிதும் ஷராக்னினா மகாஹவே வைஸ்ரவணேன வா ஸ்வயம். குபேரன் என்னிடத்தில் வந்ததில்லை, யமதர்மராஜனை அனுமதி கேட்பான், சூரியன் வந்ததில்லை, இவன் எம்மாத்திரம் என்று அவன் கெக்கிலி கொட்டினான். அடுத்து இருபத்தி ஐந்தாவது சர்க்கம். சுகசாரணர்களையே ராவணன் அனுப்புறார். சுகனே சாரணனே, உன்னுடைய எல்லா செய்தியும் நான் கேட்டுனுட்டேன், இப்போ திரும்ப போங்கோ, வேற ரூபத்துல போங்கோ, குரங்கு வடிவத்திலே போய் அந்த சேனையோட சேனையா கலந்துடுங்கோ. கலந்துட்டு ஆங்காங்கு எத்தனை பேர் இருக்கார்கள், எத்தனை குல்பம் இருக்கு, எத்தனை அக்ஷௌகிணி இருக்கு, அவ அமைச்சிருக்கிறதெல்லாம் எப்படி, யார் யார் முக்கியமான தலைவர்கள், இதெல்லாத்தையும் பார்த்துன்னு வந்து ஒற்று வேலை, இதெல்லாத்தையும் பார்த்து கொண்டு வந்து என்னிடத்துல சொல்லணும். சபலே சாகரம் தீர்ணே ராமே தசரதாத்மஜே அமாத்யௌ ராவண ஸ்ரீமான் அப்ரவி சுகசாரணௌ. சுகன் சாரணன் இருவர் பார்த்து, ஏற்கனவே சுகன் போயிட்டு வந்தார், இப்ப கூட ஒரு ஒற்றன் சாரணன், இருவரையும் சேர்த்து ராமன் அனுப்புறார். பவந்தௌ வானரம் சைன்யம் பிரபிஷ்ய அனுபலக்ஷிதௌ பரிமாணஞ்ச வீரியஞ்ச ஏச்ச முக்கியாக பிளவங்கமாக. எந்த அளவுல சைன்யம் இருக்கு, யாராரு முக்கியமான சேனை தலைவர்கள், அவ பலம் என்ன, அவர்களுடைய பலவீனம் என்ன, தாங்களே வேஷத்தை மாத்தின்றார்கள். சுகனு சாரணம் குரங்கு வேஷம் போண்டா. நிவேசஞ்ச யதா தேஷாம் வானராணாம் மகாத்மனாம் ராமஸ்ய விவசாயஞ்ச வீரியம் பிரஹரணானிச்ச. எப்போதுமே ஒற்று பார்க்க போறச்சே அந்த எதிர்பக்கத்துல இருக்கிற பலம் என்ன, அவர்களுக்கு இருக்கிற பலவீனம் என்ன. ஏதோ ஒரு விஷயத்துல பலவீனம் இருக்குன்னு வச்சுங்க, அவரா அவருக்கு அழுதோம்னா அவரும் அழுதுருவார் சுவாமி, இது அவருக்கு இருக்கிற பலவீனம். கையை கூப்பிண்டு கேட்டா ஒத்துணுடுவார், இது அவருக்கு இருக்கிற பலவீனம். இது ஒண்ணுதான் ராமனுக்கு பலவீனம்.
மற்றபடி நம்ம ஊர்ல பலவீனம்னு சொன்னா அவர் கொஞ்சம் பொன் ஆசை உண்டு, ஸ்வர்ணம் கொடுத்தா சரின்னு ஒத்துடுவார். கொஞ்சம் பண ஆசை உண்டு, மண் ஆசை உண்டு, ஏதேதோ ராகிரி வஸ்துக்கள் எல்லாம் ஆசை உண்டு அப்படின்னு ஆசை காட்டி மயக்கிறாளோ இல்லையோ. எந்த ஆசையை காட்டியும் ராமனை மயக்கவே முடியாது. ஒன்னே ஒண்ணு செய்யலாம், கைகூப்பி சரணம்னு சொன்னா மயங்கிடுவார். அது தெரியும், தெரிந்துதான் விபீஷணன் வந்தான். ஆனா அதை பண்றவன் நல்லவனாயிட போறானே, அதுக்கப்புறம் ராமன் அவனோட சண்டை போடவே போறது இல்லையே. இதே நிமிஷத்துல ராவணன் சரணம்னு வரட்டும், இத்தனை படத்தரட்டின் வந்திருந்தாலும் அதே நிமிஷத்துல ராமன் அவனுக்கு தோற்றே போயிருப்பான். அந்த ஒரு சின்ன ரகசியத்தை, ரகசியம் பல பேருக்கு தெரியுது. இப்போ கைகூப்பி சரணம்னு சொன்னா மன்னிக்கப்படுவோம் நமக்கு தெரியலையான்னா ஈகோ இடம் கொடுக்க மாட்டேங்கிறது. சுவாதந்திரியம், செருக்கு, நாம் நாமன்னு இருக்க இல்லையோ, அதை அழிந்து சரணம் ராமான் என் திருவடிகளே அபயம் என் இருந்தாலே போதும். அதனால அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் சுகசாரணர்கள் வந்தார்கள். என்னென்னமோ உள்ள புகுந்து எண்ணி பார்த்தார்கள், எண்ண முடியல. ஏன்னா உட்கார்றது, குதிக்கிறது, ஆடுறது, கடல்ல இருக்கிறது, நிலத்துல இருக்கிறது, விதவிதமா எங்கெங்கயோ குரங்குகள் செதறி இருந்தது. குரங்குன்னா சொன்னபடி கேட்குமா? ஒரு கட்டுப்பாட்டுக்கு வருமா? இவனால எண்றதுக்கே முடியல. அதுக்குள்ள இவ ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல இருக்காங்கிறத விபீஷணன் கண்டுபிடித்து விட்டான். கட்டிப்பிடித்து ராமன் முன்னே கொண்டு வந்து நிறுத்தினான். தஸ்யேதௌ ராட்சசேந்திரஸ்ய மந்திரிணௌ சுகசாரணௌ லங்காயா சமுனப்பிராப்தௌ சாரௌ பரபுரஞ்சய. கட்டுப்பட்டோம்னு உடனே பயந்து போட்டார்கள். கையை கூப்பிண்டு விழுந்தா கிருதாஞ்சலி புட்டௌ பீதௌ வச்சனம் சேதம் ஊச்சதுகு பரிஜாத்தும் பலம் சர்வம் ததிதம் ரகுநந்தன. உன்னுடைய பலாபலங்களை தெரிஞ்சுன்னு போறதுக்கு தான் வந்தோம். ராமன் சிரிச்சுட்டே சொன்னார், அவர்களை அவிழ்த்து விடு, நீங்களா உள்ள போய் எங்க வேணுமோ சுத்தி பாத்துக்கலாம். விபீஷணா, அவர்களுக்கு இந்த வழியான சரியா தெரியலன்னா நீ கொண்டு போய் ஒழுங்கா காட்டி திருப்பி கொண்டு போய் விட்டுடு. அந்த அளவுக்கு ரொம்ப சிரிச்சுட்டே சொல்லிட்டார். நாம இப்ப பிரசன்ன ரகுநாதனிடத்துல இருக்கமோ இல்லையோ, எந்த ஒரு கஷ்டமான நிலையிலையும் துளியும் கலங்காத வீரன், தனி வீரன். அப்படிப்பட்ட பகவான் நச்சேதம் கிரகணம் பிராப்பிய பேதவ்யம் ஜீவிதம் பிரதி, இவர்களுக்கு ஒண்ணு உயிர் பயமே இருக்கக்கூடாது, திரும்ப கொண்டு போய் விடுன்னு சொல்ல அவர்களும் சுத்தி சுத்தி பார்த்தார்கள். நேர ராவணன் முன்னே சென்று அவன் முன்னே கண்டு வந்ததை உரைக்கப் போகிறார்கள். கேட்போம். தற்போது கடையக்குடி பிரசன்ன ரகுநாத சுவாமி ராமர் கோயிலில் விடை பெற்று புறப்படுவோம்.